நடிகர் கிருஷ்ணாவிடம் பதினேழு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், நடிகர் கிருஷ்ணாவிடம் தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்தில் நடிகர் கிருஷ்ணாவிடம் விசாரணையானது பதினேழு மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. போதைப் பொருள் பயன்படுத்தினாரா அல்லது போதைப் பொருள் விற்பனை செய்பவர்களும் இவருக்கு தொடர்பு எதுவும் இருந்ததா என்ற அடிப்படையில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்திருக்கின்றனர். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனைக்கு எதிராக தமிழகம் முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பு மற்றும் கைது நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது போலீசார் கண்காணிப்பு வலயத்துக்குள் சினிமா உலகம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. போதைப் பொருளுக்கு அடிமையான நடிகர் நடிகைகள் போலீசார் தற்போது கண்காணிக்க தொடங்கியிருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த கிருஷ்ணாவிடம், அதாவது நடிகர் கிருஷ்ணாவிடம் இந்த விசாரணையானது நடைபெற்று வருவதாக தெரிவித்த நிலையில் அவர் கைது செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஏற்கனவே அதாவது அதிமுக முன் அதிமுக நிர்வாகி கொடுத்த கொடுத்ததன் அடிப்படையில் தான் போதைப்பொருள் பயன்படுத்தி அதன் பின்பு ஸ்ரீகாந்த், நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டு தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இவருக்கும் அவருக்கும் என்ன மா எந்த மாதிரியான தொடர்பு இருக்கிறது, எந்த பண பண பரிவர்த்தனை இருக்கிறது என்ற கோணத்தில் துணை ஆணையர் காவல்துறை காவல்துறை துணை ஆணையர் ஜெயச்சந்திரன் மற்றும் இணை ஆணையர் விஜயகுமார் ஆகியோர் இரண்டு இரண்டு காவல்துறை உயர் அதிகாரிகளும் இந்த விசாரணையை நடத்தியிருக்கின்றனர். இந்த நிலையில் இந்த விசாரணையானது கிட்டத்தட்ட பதினேழு மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இது இன்னும் இந்த விசாரணை தொடர்ந்த பின்பு அவரை மருத்துவ பரிசோதனை செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதில் அவர் அவர் அத அதில் அவர் போதைப்பொருள் பயன்படுத்தினாரா என்ற மருத்துவ சோதனை தெரிந்த பின்பு அதன் பின் அவர் கைது செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராகவேந்தர்.